ஹாய்மா, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுலேயே கொஞ்சம் தக்காளி வெங்காயம்லாம் மிச்சம் இருந்துச்சு. அதை வச்சுட்டு அப்படியே ஒரு தக்காளி சூப் எப்படி வைக்கிறதுன்னு ஈஸியான ரெசிபி. ஆனால் சாப்பிட்டா அவ்வளோ சாப்பாடு சாப்பிடலாம். உண்மையிலே நிஜமாலுமே சும்மா குடிக்கிற மாதிரி இல்லை, சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்னா, கொஞ்சம் தேங்காய் மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் அதை மட்டும் எடுத்து ரெண்டே ரெண்டு ஜீரகம் மட்டும் போட்டு அரைச்சி, பெரிய வேலையெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சரிங்களா? கடாயை காய வச்சுப்போம். கொஞ்சமா எண்ணெய் விட்டுருக்கோம். இந்த அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோம். இன்னும் கம்மியாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா சில பேருக்கு வாயில சோம்பு தென்பட்டாலே, எது தென்பட்டாலுமே பிடிக்காது. அதனால கொஞ்சோண்டு மட்டும் போட்டுக்கோம், 4-5 மட்டும், சரியா? அது கூடவே இதையும் போட்டுடலாம். சின்ன பிஞ்சு பட்டை, ஒரே ஒரு கல்பாசி, ஒரு அன்னாசி பூ, ஒரு கிராம்பு, அவ்வளவுதான். அதாவது நிறைய வாசமா, பயங்கர ஒரு வாசமா அப்படி இல்லாம இது இவ்வளவுதான். அதை மட்டும் போட்டுப்போம். இந்த வெங்காயம், இதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுக்கோம். வெங்காயம்னா உங்களோட இஷ்டம் தான், கூட குறைச்சி எவ்வளவு வேணாலும் போட்டுக்கலாம். ஆனா என்னன்னா, வெங்காயம் வந்து நீட்டு வாக்குல நறுக்குனா நல்லா இருக்கும். நம்ம நீட்டு வாக்குல தான் நறுக்குவோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம், அந்த வீடியோவில் மிச்சம் இருந்துச்சு. அதனால இதையும் வந்து ஒரு வீடியோ போடுறேன். அதே மாதிரி பூண்டு, இதையும் நீங்க நீட்டு வாக்குலேயே நறுக்குனீங்கன்னா நல்லா இருக்கும். நான் அப்படிதான் பழகிட்டு இருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலையும் அது கூடவே போட்டுக்குவோம். பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டா கட் பண்ணாலே போதும், அதையும் அது கூடவே போட்டுக்கலாம். தக்காளி அது கூடயே இந்த தேங்காய் பாலையும் விட்டு நல்லா கரைச்சிக்குவோம். கொஞ்சமா மஞ்சள் தூள் விட்டு உப்பு இதுலேயே போட்டுடலாம். கல் உப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சப்போஸ் அதில் மண் எதுவும் இருந்துச்சுன்னா கூட நம்ம கரைச்சி போடுறதுல அடியில் போயிடும். தேவைன்னா மட்டும் ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். நசுக்கி இஞ்சி போட்டு பேஸ்ட் மாதிரி போடணும்லாம் அவசியம் இல்லை. தக்காளி வேற கரைப்பட மாட்டேங்குது. ஏன்னா இது எல்லாமே இப்போ நாட்டு தக்காளி வர்றது இல்லைல்ல, அதுக்குள்ளே இது வதங்கிடும். கொஞ்சமாக இதை ஊற்றிட்டு கரைச்சிடலாம். நாட்டு தக்காளியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 4 தக்காளி இருந்துச்சுனாலே போதும். 3 தக்காளி, ஒரு சின்ன குடும்பமாக இருந்தால் 3 தக்காளி அந்த மாதிரி கூட போதும். இது எவ்வளோ போட்டாலும் வாசம்லாம் இருக்குது, இது டேஸ்டே வர மாட்டேங்குது. சரி, ஏதோ ஆளை இல்லாத ஊருக்கு இழுப்பும் சக்கரைன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்து சைடில். அதனால கிடைக்கிறது இல்லைல்ல, அதனால நம்ம இப்போ இதை யூஸ் பண்ணிட்டு பாருங்க. தக்காளியை கரைச்சா எங்கேயாவது சிகப்பு கலர்ல வருமா? இங்கே சிகப்பு கலர்ல வருது. தக்காளியோட பேஸ்டா அரைச்சோம்னா சிகப்பு கலர்ல வரும். ஆனா அதை நம்ம கரைச்சி விடும்போது சிகப்பு கலர்ல வராது. இப்ப அப்படியே இதை எடுத்து ஊற்றிடலாம். இதுதான் குழம்பு. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தேங்காய் அரைச்ச பேஸ்ட் மிச்சம் எவ்வளோ வேணுமோ அதே அப்படியே ஊற்றிக்கலாம். இதில் என்ன போட்டிருக்கோம்னா சோம்பு, ஜீரகம் போட்டிருக்கோம். இப்போ மேற்கொண்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதே ஊற்றிடலாம். உண்மையிலே நிஜமாலுமே சொல்கிறேங்க, அவ்வளோ நல்லா இருக்கு. சிம்பிளாக தான் இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சிக்கிறது, பச்சை மிளகாயும் அதிலே கரைச்சிக்கிறதுனாலும் கரைச்சிக்கலாம். ஆனால் சில நேரம் சில பேருக்கு கை எரியும். ரொம்ப நேரம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இது இதில் எல்லாமே போட்டோம். முடியும் போது கொத்தமல்லி தழை மட்டும் போட்டால் போதும். திக்காக இருக்க மாதிரி இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அதுக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அவ்வளோதாங்கப்பா. அப்படியே இந்த கொதி வர்ற மாதிரி இருக்குது. இன்னும் நல்லா கொதி வரல. இப்போ உங்களுக்கு தெரியுதா? இப்படியே இப்போதான் கொதி வருது. இப்போ நல்லா கொதிச்சு அடங்கணும்லாம் அவசியம் இல்லை. அப்படியே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். சரியா? இப்படியே நம்ம கொத்தமல்லி தழை மட்டும் போட்டு இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். உண்மையா ரொம்ப அருமையா இருக்கும். நல்லா தண்ணியா தான் இருக்கும். பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. இங்க பாருங்க, எப்படிதான் இருக்கும். சரியா? ரொம்ப அருமையா இருக்கும். தக்காளிலாம், இந்த தக்காளியெல்லாம் நல்லா கரையலை அப்படின்லாம் நினைக்க வேணாம். அதெல்லாம் கரையவே கரையாது. அவ்வளோதாங்கப்பா, ரெடி ஆயிடுச்சு. உண்மையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு அப்படியே இறக்கிடலாம். நல்லா சாப்பாடு சுட சுட வச்சு ஒரு உருளைக்கிழங்கு வறுவலோட நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட அருமையான லஞ்ச் திருப்திகரமாக முடிஞ்சிடும். நிஜமாக தான் பாருங்க, அவ்வளோ ஜம்முன்னு இருக்கு. இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். பேசின நேரத்துலேயே நல்லா கொதி வந்துருச்சு. இதை கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை. கொதிச்சாலும் தப்பு இல்லை. இன்னும் தனியாக தெளிஞ்சு நிற்கிற மாதிரி தெரியும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோதான் பாருங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.